வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய தமிழ்நாடு நால்வகை நிலங்களாக அறியப்பட்டது அப்படின்னு ஏற்கனவே பேசியிருக்கோம். குறிஞ்சியை பத்தி பேசியிருக்கோம். அடுத்தது முல்லை. முல்லைங்கிறது காடும் காடு சார்ந்த இடமும் அல்லது காடு சூழ்ந்த இடமும் முல்லை என்று அழைக்கப்பட்டது. ஆதி காலத்துல, ரொம்ப பழமையான காலத்துல இயற்கையாக இருந்த நிலங்கள் வந்து நெய்தலும் குறிஞ்சியும் முல்லையும் தான். இந்த முல்லை வந்து பல இடங்கள்ல இருந்தது. மக்கள் தொகை பெருகிக்கிட்டே போச்சு. அப்போ நகரங்கள் உருவாக வேண்டிய தேவை இருந்தது. அப்போ என்ன பண்ணாங்க, இன்னைக்கு நடக்கிற அர்பனைசேஷன் அன்னைக்கே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அது தேவையான அளவுக்கு மட்டும் அந்த காடுகள் அழிக்கப்பட்டன. கரிகால் பெருவளத்தான்னு சொல்லி ஒரு பெரிய மன்னன் இருந்தான். அவனுக்கு வந்து காடு கொன்று நாடாக்கினன் அப்படின்னு அவனை பத்தி சொல்லுவாங்க. அது தவிர கரிகால் பெருவளத்தான், எதனால பெருவளத்தான்னு சொல்லி அவனுக்கு பேரு? ஏன்னா புனல் நாடாக இருந்த சோழ நாட்டை வளநாடாக ஆக்கினான் அப்படின்னு சொல்றதுனால கரிகால் பெருவளத்தான்னு பேரு. இப்போ அந்த காலத்துல வந்து வனங்களாக இருந்தவை பிற்காலத்தில் நகரங்களாக ஆகிவிட்டன அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் என்னன்னா, சிதம்பரத்துக்கு தில்லை வனம் அப்படின்னு பேர் உண்டு, தில்லை மரங்கள் இருந்த காரணத்தினால. மதுரைக்கு கடம்ப வனம், கடம்ப வனத்திலிருந்து தான் சுற்றிலும் கடம்ப மரங்கள் இருந்த காரணத்தினால்தான் கடம்ப வனம் என்று அழைக்கப்பட்டது. அதே மாதிரி திருநெல்வேலி வேணுவனம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது. இப்போ இந்த பெயர்கள் வந்து இதுல வந்து என்ன வளரும், அந்த வளர்றதை அடிப்படையாக வச்சு பெயர்கள் இருந்து உண்டு. உதாரணமா ஆர் அப்படின்னா அது வந்து ஆத்தி மரம். சோழ மன்னர்கள் வந்து ஆத்தி பூவை தான் சூடிக்குவாங்க. அதனால ஆரங்கண்ணி சோழன் அப்படின்னு சிலப்பதிகாரத்துல வந்து சோழ மன்னனை பத்தி பாடுவாங்க. ஆத்தி மரம் அப்படிங்கிற அடிப்படையில ஆத்திங்கிறது வந்து ஆர் அப்படின்னு சொல்லி ஆனதுனால ஆற்காடு அப்படின்னு சொல்லி ஊர் பேர் வந்தது. அதே மாதிரி ஆரூர் அப்படின்னு சொல்லி வந்தது. அது கடைசியில் கோயில்லாம் வந்தோடனே திரு ஆரூர், திருவாரூர் அப்படின்னு சொல்லி மாறுச்சு. அதே மாதிரி பின்னாடி இருக்கு காடுன்னு இருந்தது, அதுக்கப்புறம் காவுன்னு இருந்தது, பொழில் இருந்தது, தண்டலைன்னு இருந்தது. இது மாதிரி முல்லை பிரதேசங்கள்ல என்னென்ன பெயர்களில் எல்லாம் அழைக்கப்பட்டனவோ அத்தனை பெயர்களிலும் ஊர்கள் இருந்தன அப்படிங்கிறத இன்னொரு நாள்ல கொஞ்சம் விவரமா பார்ப்போம். வணக்கம்.